நெடியோன் வணக்கம். இன்று நாம் இந்தியாவில் மிக நீண்ட மூன்றாவது ஒரு கடலில் கட்டப்பட்டுள்ள ஒரு பாலத்தை தான் காண இருக்கின்றோம். இந்தியாவில் மொத்தம் நீங்கள் பார்த்தால் முப்பத்தி ஏழு பாலங்கள் நீர்நிலைகளின் மீதோ அல்லது கடலின் மீதோ மிக நீண்ட இரண்டு கிலோமீட்டருக்கு அதிக நீளம் கொண்ட பாலங்களாக கட்டப்பட்டுள்ளன. இதில் இந்த பாலம் விடுபட்டுள்ளது. இப்பொழுது கட்டட பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்கில் முடிவடைந்துள்ளது. இருந்தாலும் இந்த பாலமானது அந்த அதாவது அந்த பட்டியலில் வரவில்லை, லிஸ்டில் வரவில்லை. ஏனெனில் இது கடலின் மீது நிலக்கரியை எடுத்து வருவதற்காக கட்டப்பட்ட, அதாவது பைப் கன்வேயர் போகும் நிலக்கரியை எடுத்து வருவதற்காக தமிழ்நாடு அரசால் கட்டப்பட்ட பாலம். தமிழ்நாட்டுல கூட இப்ப என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், பாம்பன் பாலம் தான் பெரிய பாலம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். கிடையாது, இந்த பாலம் தான் பெரிய பாலம். ஆனால் வெளிச்சத்துக்கு வரவில்லை. இதை பற்றி அரசு எந்த விளம்பரமும் செய்யாத காரணத்தாலும் இதை பற்றி அதிகம் யாருக்கும் தெரியாமல் இருக்கின்றது. நாம் இப்பொழுது திருச்செந்தூருக்கு பக்கத்துல தாங்க அந்த பாலம் இருக்குது. அதைத்தான் இப்ப நம்ம பார்க்க போய்கிட்டு இருக்கோம். கடல்ல படகுல போனாதான் அதை பார்க்க முடியும். ஏன்னா எட்டு கிலோமீட்டர் நீளம் கொண்ட பாலம், ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் கிடையாது. பாம்பன் பாலம் கூட ரெண்டு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் நீளம் தான். புதுசா கட்டினது கூட அதை விட சின்னதுதான், ரெண்டு புள்ளி ஒரு கிலோமீட்டர் நீளம் தான். இந்த பாலம் எட்டு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இதன் மீது வாகனங்களும் இயக்க முடியும். அதாவது அங்கே உள்ள கடலுக்கு உள்ளே உள்ள அந்த துறைமுகத்துக்கு செல்லும், அதாவது மெயின்டெனன்ஸ் ஒர்க்குக்காக, பராமரிப்பு பணிக்காக செல்லும் வாகனங்கள் இது மீது இயக்கப்படும். அதே போன்று பைப் கன்வேயர் காணப்படுகின்றது. அங்கு இறக்கப்படும் நிலக்கரியானது இங்கு கொண்டு வரப்படுகின்றது இந்த அனல் மின் நிலையத்துக்கு. அதுக்காக தான் இதை கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி முப்பத்தி முப்பது பில்லர், marine பில்லர் வச்சுதான் இந்த பாலமானது கட்டப்பட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது கரெக்டா சொல்லணும்னா அத்தனை marine பில்லர் போட்டிருக்காங்க. இங்க பார்த்தாலே தெரியும், அந்த பில்லர் மிக அழகிய தோற்றத்தோடு காணப்படுகின்றது. இது இடையில கீழே, அதாவது கடந்து போவதற்காக ஆறு மீட்டர் ஃப்ரீ போர்டு இருக்குது. அது வழியா இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் நம்ம கடந்து போக முடியும். இது முக்கியமான ஒரு சுற்றுலா தலங்கள் நிறைந்த இடத்தில், அதை குலசேகரப்பட்டினம், திருச்செந்தூர், மணப்பாடு, தூத்துக்குடி என்று ஏராளமான சுற்றுலா தலங்கள் உள்ள கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ளது. அதே போன்று கிடல் கிழக்கு கடற்கரை சாலையும் கடந்துதான் இந்த பவர் பிளான்டான கட்டப்பட்டுள்ள அனல் மின் நிலையம். அதுக்குதான் அந்த சாலையில கூட கடந்தா இந்த பிரிட்ஜ் போகும். ஆனா எதுக்கு ஏன்னு நிறைய பேத்துக்கு தெரியாது. இது அந்த ஊர்ல இருக்க மக்களுக்கும் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த பாலமா அப்படின்னு தெரியாது. இப்ப அந்த பாலத்தை கடந்து நம்ம வடக்கு பக்கம் இங்க எங்க இருந்து போனோம்னு ஏற்கனவே முந்தைய பதிவில் நாம் பார்த்தோம். ஆலந்தலையிலிருந்து நாம் பயணத்தை துவக்கினோம். கிட்டத்தட்ட ஆறு நாட்டிக்கல் மைல், ஐந்து நாட்டிக்கல் மைலுக்கு மேல் நாம் கடலில் சென்று இந்த பாலத்துக்கு பக்கத்துல வந்தாச்சு. திருச்செந்தூர்ல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும், குலசேகரப்பட்டினத்திலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், உடன்குடியிலிருந்து கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த பாலமானது காணப்படுகின்றது. இப்ப அந்த இடத்துலதான் நம்ம இருக்கோம். பாருங்க, இப்ப தெற்கு பக்கத்துல இருந்து பாலத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வடக்கு பக்கத்துல இருந்து வந்தோம், பாலத்தை கடந்து அந்த பக்கம் போயாச்சு. தெற்கு பக்கத்துல இருந்து இப்ப வடக்கு பக்கத்தை கடந்து நம்ம வடக்கு பக்கத்துக்கு போவோம். ஏன்னா வடக்கு பக்கத்துலதான் அங்க உள்ள பெர்த், அது அங்க உள்ள ஜெட்டி காணப்படுது. ஜெட்டி அப்படின்னு சொன்னா ஒரு சிறிய துறைமுகம்.
பத்து மில்லியன் டன் ஆண்டுக்கு நிலக்கரியை இறக்கும் ஒரு கையாள்வதற்கான தொழில்நுட்பங்கள் அங்குள்ள எக்யூப்மெண்ட் எல்லாம் அந்த அளவுல கெப்பாசிட்டி கொண்ட ஒரு கொள்ளளவு கொண்ட எல்லாமே அமைக்கப்பட்டிருக்குது. அவ்வளவு பத்து மில்லியன் டன். இந்தியாவுல இது கிழக்கு கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள முதல் பெரிய ஒரு கடற்கரைக்கு உள்ளேயும் அதே போல் கடல்ல அமைக்கப்பட்ட ஒரு இறங்குதளமாக ஜெட்டி, அதாவது கோல் ஜெட்டியாக துறைமுகமாக சிறிய துறைமுகமாக காணப்படுது. அது கடற்கரைக்கு உள்ள இருக்கு. அடுத்த பதிவுல அதை பத்தி பார்ப்போம். இந்த எட்டு கிலோமீட்டர் நீள பாலத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போய்கிட்டு இருக்கோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது marine பில்லர் இதுக்காக கட்டப்பட்டிருக்குது. அதே போன்று ரெண்டு மில்லியன் டன் கற்களை கொண்டு அந்த எல்லா இடங்கள்லயும் அந்த ஜெட்டியானது அந்த இடத்துல எண்ட்ல எட்டு கிலோமீட்டருக்கு உள்ள ஆழ்கடலுக்கு போனா அந்த இடத்துல கட்டப்பட்டிருக்கு. அதே போன்று நீங்கள் பார்த்தால் தொள்ளாயிரத்தி பதினைந்து மீட்டர் நீள பிரேக் வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தூண்டில் வளைவும் அங்க கட்டப்பட்டிருக்கு. அதை பத்தி அடுத்த பதிவுல விரிவா பார்ப்போம். இப்ப இந்த அழகான பாலத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். இது மும்பையில உள்ள ஒரு நிறுவனத்தால கட்டப்பட்டிருக்கு. ரெண்டாயிரம் கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பாலமாகும். itd அப்படிங்கிற ஒரு கம்பெனியால இந்த அதாவது ஒப்பந்ததாரரால இந்த பாலமானது கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் அவர்கள் கட்டட பணிகள் மேற்கொண்டு இதை கட்டி முடிச்சிருக்காங்க. அதே போன்று இதற்கு மேல கன்வேயர் பெல்ட்டை கொல்கத்தாவை சேர்ந்த ஒரு மேக்மேட் அப்படிங்கிற கம்பெனி அந்த கன்வேயர் பெல்ட்டை அவங்க நிர்மாணம் செஞ்சு நிறுவ அதாவது பொருத்தி கொடுத்திருக்காங்க. இப்ப அந்த பணிகள் கிட்டத்தட்ட முடிவடைந்து இப்பொழுது நிலக்கரி இறக்கும், அதாவது இறக்கும் ஒரு தயார் நிலைக்கு வந்துருச்சு. அந்த powerplant அணு அனல் மின் நிலையமும் இப்பொழுது செயல்பாட்டுக்கு வருவதற்கு தயாராக இருக்கின்றது. இப்பொழுது நாம் இந்த பாலத்தின் வழியாகத்தான் இப்பொழுது நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். மிக அழகிய தோற்றத்துடன் கடலினுள் மிக ரம்மியமாக காணப்படுகின்றது. அதாவது சுற்றுலா தலங்களுக்கு மிக அருகே காணப்படுகின்றது. இவ்வளவு பெரிய பாலம் இருக்கிறது நிறைய பேத்துக்கு தெரியவே செய்யாது, இவ்வளவு பெரிய பாலம் இருக்கா அப்படின்னு சொல்லி. இந்த பாலமும் இந்த ஜெட்டியும் கட்டப்பட்டதால ஆலந்தலையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வாக்கில் மிகப்பெரிய நில அரிப்பு, அதாவது இப்பொழுது திருச்செந்தூர்ல கடல் அரிப்பு ஏற்படுகிறது அல்லவா, அதே போன்று ஆலந்தலை கிராமத்திலும் ஏற்பட்டது. அப்பொழுது இந்த பகுதியில் அதாவது இடிந்தகரையிலிருந்து தூத்துக்குடி வரை உள்ள கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு கடற்கரை கிராம மக்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பதினெட்டு வாக்கில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. அதுக்கு பின்னாடி அவங்களுக்கு அந்த கடற்கரை அதாவது அரிப்புக்கு தடுக்கிறதுக்காக தூண்டில் வளைவு இப்ப திருச்செந்தூர்ல எப்படி கட்டுறாங்களோ அதே போன்று தூண்டில் வளைவு இங்கும் கட்டப்பட்டது. அதன் பின்னாடி மணப்பாட்டுல மிகப்பெரிய கடல் அரி அரிப்பு ஏற்படல. இங்க அரிக்கிற மணலானது அங்கு கொண்டு சென்று டம்ப் செய்யப்பட்டது, அதாவது குவிக்கப்பட்டு காணப்படுகின்றது. அது என்ன பிரச்சனைனா அங்க இருக்க மீனவர்கள் வெளியில போக முடியல. அதுக்காக மிகப்பெரிய ராட்சத மண் அள்ளும் எந்திரங்களை கொண்டு அந்த மணலானது தினமும் எடுக்கப்பட்டு வருகின்றது. அப்பதான் அந்த மீனவர்கள் வெளியில போய் மீன் பிடிக்க முடியும். நீங்க கேட்கலாம், படகுகள் வெளியிலே நிப்பாட்டிக்கலாமே அப்படின்னு. அப்படிலாம் நிப்பாட்ட முடியாது. அது ஒரு ஆற்றின் முகத்துவாரத்தில் அமைந்துள்ள பழமையான துறைமுகம். ஆகவே அவர்களின் படகு எப்பொழுதுமே அவர்களின் மீன்பிடி அந்த ஒரு படகு நிறுத்துவதற்கான இடம் அந்த மணப்பாடு ஊரில் அந்த ஆற்றின் முகத்துவாரத்தில் சற்று உள்ளே காணப்படுகின்றது. அதுதான் பாதுகாப்பான இடம். இந்த தூண்டில் வளைவு இப்பொழுது அங்கேயும் ஒரு தூண்டில் வளைவு கட்டப்பட்டு வருகின்றது. அது இப்பொழுது கிட்டத்தட்ட முடிவடைந்த நிலையில் காணப்படுகின்றது. இப்பொழுது அதே போன்று அமலி நகர் திருச்செந்தூரிலும் இவ்வாறான நீளமான ஒரு கடல் கடலில் கட்டமைப்புகள் கட்டப்படும் பொழுது, அதாவது முதலில் ஆலந்தலை பாதிக்கப்பட்டது, மணப்பாடு பாதிக்கப்பட்டது, அதை அடுத்து அமலி நகரும் பாதிக்கப்பட்டு காணப்படுகின்றது. அங்கும் ஒரு தூண்டில் வளைவு கட்டப்படுகின்றது. அதை தொடர்ந்து திருச்செந்தூரில் பாதிக்கப்பட்டு காணப்படுகின்றது. இப்பொழுது அங்கும் தூண்டில் வளைவு கட்டப்படுவதால் அது பாதிக்கப்படலாம். அதை தொடர்ந்து வீரபாண்டிய பட்டணம் அல்லது அதுக்கு அடுத்து உள்ள புன்னைக்காயல் அடுத்தடுத்து பாதிக்கப்படலாம் என்று தெரிகின்றது. அங்கும் தூண்டில் வளைவு இரண்டு ஆண்டுகளுக்குள் கட்டுமான பணிகள் துவக்கப்படலாம். இப்பொழுது இந்த பாலத்தின் நம்ம பின்னாடி இப்ப பார்த்தா கிழக்கு மேற்கு பக்கமாக மொத்தமாக நான் உங்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றேன். எட்டு கிலோமீட்டர் நீள பாலம், தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது marine பில்லர் கடலில் செல்ல செலுத்தப்பட்ட மிகப்பெரிய காங்கிரீட் பில்லர்களை கொண்டு தாங்கி நிற்கின்றது இந்த பாலமானது. ஆறு மீட்டர் ஃப்ரீ போர்டு, அதாவது படகுகள் இங்கிருந்து அங்கேயும் கடந்து செல்லலாம். அதே போன்று ஆழ்கடலில் கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த கடல் எப்பொழுதுமே சற்று அமைதியாக காணப்படும். ஆனால் அதாவது இந்த இலங்கைக்கும் இந்தியா தமிழகத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் உள்ள அந்த தூத்துக்குடியிலிருந்து வை வேம்பாகையிலிருந்து இடிந்தகரை கன்னியாகுமரி வரை உள்ள கடல் பகுதியானது சற்று அமைதியாக காணப்படும். மிகப்பெரிய அதாவது சுனாமிகள் வந்தால் கூட இவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள் கிடையாது. அதே போன்று மிகப்பெரிய புயல்களும் வருவது கிடையாது. ஆனால் கன்னியாகுமரியை அடுத்து உள்ள கடற்கரையும் தூத்துக்குடியை வேம்பாகை அடுத்து உள்ள வடக்கு பக்க கடற்கரையும் நிச்சயமாக ராமேஸ்வரத்துக்கு அடுத்து உள்ள பகுதிகள் அதாவது அவர்களுக்கு நிச்சயமாக சுனாமி வந்தால் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இலங்கை நம்மளை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றது இந்த பகுதியில். இந்த கடற்கரையில் தான் இந்த கடற்கரையில் தான் இந்த பாலமானதும் கட்டப்பட்டுள்ளது. இப்பொழுது நாம் கிழக்கு நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த கடல் மத்தியானத்துக்கு பிறகு பார்த்தா மிகப்பெரிய ரஃப்பாக காணப்படும், அதாவது கடல் சீற்றம் கொண்டதாக காணப்படும்.
இப்ப அந்த போகும்போது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், படகை கிட்டத்தட்ட பத்து அடி உயரத்துக்கு தூக்கி தூக்கி வீசுது. இல்ல ஆறு இல்ல குறைஞ்சது அஞ்சு அடியில இருந்து ப பதினோரு அடி வரைக்கும் படகானது தூக்கி வீசப்படுகின்றது. படகோட்டி மிக சாமர்த்தியமாக படகை இயக்கி கொண்டிருக்கின்றார். நாம் அந்த வழியாக சென்று கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது இந்த அழகான தோற்றம் இப்பொழுது காணப்படுகிறது. இப்பொழுது கிட்டத்தட்ட அந்த ஜெட்டி, coaljetty அப்படின்னா ஒரு துறைமுகம், சிறிய துறைமுகம், அதை நெருங்கி கொண்டிருக்கின்றோம். நான் முதல்ல சொன்ன உலகத்துல, அதாவது இந்தியாவுல மிகப்பெரிய பாலம் இருபத்தி ஒண்ணு புள்ளி எட்டு கிலோமீட்டர் பாலம் மும்பை, அதாவது அரபிக்கடலில் கட்டப்பட்டுள்ளது. நவி மும்பையும் அதே போன்று மும்பையும் இணைக்கும் விதத்தில் அது கட்டப்பட்டுள்ள பாலமாக காணப்படுகின்றது. அதுக்கடுத்து நீங்க பார்த்தா பிரம்மபுத்திரா நதியில கட்டப்பட்டிருக்கு லோகித் அப்படிங்கிற ரிவர், அதோட துணை துணை ரிவர், அந்த அத துணை ஆறு, அதன் மீது பூபன் கஜரிகா அப்படி சேது அப்படிங்கிற பேர் கொண்ட ஒரு பாலமானது கட்டப்பட்டுள்ளது. ஒன்பது புள்ளி ஒன்னு ஐந்து கிலோமீட்டர் நீளம் கொண்டது. அதுக்கடுத்து பார்த்தா டிபங் ரிவர் மீது அதே அருணாச்சல் பிரதேசல ஆறு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக மூணாவது பாலமானது காணப்படுகின்றது. இப்பொழுது இந்த கட்டுமான பணிகள் நிறைவடைந்து இருப்பதால் இதுதான் மூன்றாவது மிகப்பெரிய பாலமாக எதிர்காலத்தில் திகழும். இது அதாவது போக்குவரத்துக்காக பயன்படுத்தப்படாவிடினும் ஒரு நீளமாக நீளமான பாலமாக காணப்படுகின்றது. இரண்டாயிரம் கோடி மதிப்பீட்டில் ஆழ்கடலில் சென்று கட்டப்பட்டுள்ளது. இந்த அதாவது இந்த அனல் மின் நிலையமானது கிட்டத்தட்ட ரெண்டு இன்ட்டு அறுநூத்தி அறுபது மெகாவாட், அதாவது ஆயிரத்தி இருநூறு மெகாவாட் திறன் கொண்டதாக இப்பொழுது கட்டப்பட்டு வருகின்றது. மேன்று மேலும் இரண்டு அலகுகள் கட்டும் திட்டத்துடன் இந்த பணியானது நடைபெற்று வருகின்றது. எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு அனல் மின் நிலையமாக இது திகழும். இப்ப நம்ம அந்த எட்டு கிலோமீட்டர் கடைசி வந்தாச்சு. இதுதான் அந்த சின்ன துறைமுகம், அதாவது பத்து மில்லியன் டன் இறக்க வருஷத்துக்கு நிலக்கரியை இறக்கும் கையாளும் திறன் கொண்ட துறைமுகமாக காணப்படுகின்றது. பார்த்தாலே தெரியும், மிகப்பெரிய ராட்சத ரெண்டு கிரைன்கள் ஒரே நேரத்துல ரெண்டு படகு, அதாவது கப்பல்கள்ல இருந்து நம்ம நிலக்கரியை இறக்க முடியும். இதுக்கு அந்த பக்கம் மிகப்பெரிய ஒரு தூண்டில் வளைவும் பிரேக் வாட்டரும் காணப்படுது. அடுத்த பகுதியில இதை பத்தி நான் இது உள்ள தொழில்நுட்ப தகவல்களை நான் அடுத்த டெக்னிக்கல் டீட்டெயில அடுத்த ஒரு பதிவுல விரிவா தெரிவிக்கிறேன். இல்லைன்னா இந்த பதிவு இந்த பதிவானது இந்த காணொலி மிக நீண்ட ஒரு பதிவாக போயிடும், பார்க்கிறதுக்கு அலுப்பு தட்டலாம். இது மிக அழகிய தோற்றம் கொண்டதாக ஆழ்கடலில் கட்டப்பட்ட ஒரு coaljetty இறங்குதளம், நிலக்கரி இறங்குதளமாக காணப்படுகின்றது. நான்கு ஆண்டுகளுக்கு மேல் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இப்பொழுது இந்த பதிவில் இந்த இந்தியாவில் மிக நீண்ட, அதாவது மூன்றாவது நீண்ட ஒரு கடல் பாலத்தை பார்த்தோம். அடுத்த ஒரு பதிவில் இந்த கடலினுள் கட்டப்பட்டுள்ள இந்த coaljetty அல்லது சிறிய துறைமுகத்தை பற்றிய தகவல்களை அடுத்து விரிவாக அடுத்த பதிவில் நான் தெரிவிக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.